Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து சார்ந்த விஷயத்தில் நிறைய மக்கள் என்னை போல் இருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்களாகட்டும், வாஸ்து பார்க்க அழைக்கிற மக்களாக ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பயந்து இருக்கிற ஒரு நிகழ்வு தான் இருக்கிறது. எங்கே இருந்தால் பெண்களுக்கு பாதிப்பு, அங்கிருந்து ஆண்களுக்கு பாதிப்பு, இங்கிருந்து இளம் வயதில் இருக்கிறவங்க குழந்தைங்க பாதிப்பாங்க அப்படின்லாம் நிறைய மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவு நூறு சதவீதம் அப்படியெல்லாம் எதற்கும் வாஸ்து சார்ந்த விஷயத்தில் பயப்பட வேண்டாம். நானே உங்களை பயப்படுத்தினாலும் கூட நூறு சதவீதம் பயப்பட வேண்டாம் என்று தான் சொல்லுவேன். அந்த வகையில் உங்களுடைய வீடு எப்படி இருக்க வேண்டும், இந்த விதிகளுக்குட்பட்டு, நான் சொல்லுகிற இந்த விதிகளுக்குட்பட்டு இருந்தால் நூறு சதவீதம் வாஸ்துவை நீங்கள் வாஸ்துவை கடந்து சென்று விடலாம். ஆக ஒரு வீடு என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு வீட்டோட உள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வு, சமையலறை எங்கே இருக்குது, பெட்ரூம் எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் கடந்து, கழிவறை எங்கே இருக்கிறது அப்படிங்கெல்லாம் கடந்து அந்த இடத்துல என்ன சோர்ஸை வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் வாஸ்துவை பற்றி எந்த விஷயத்திலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக வாருங்கள், இந்த பதிவு வழிய பதிவின் வழியாக ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். வீடு என்பது உங்களுக்கு வீடு என்பது இந்த இடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இது வடக்கு என்பதுதான் எப்பவுமே நம்ம மேலே போடுவோம். இப்போ வடக்கு மேலே என்று சொன்னால் இது வந்து கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு. ஒரு வீடு இது, இந்த வீடு இந்த அமைப்பில் உங்களுடைய கட்டிடம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த கட்டிடத்தில் சுற்றுப்புறத்தில் உங்களுடைய எங்கே அமைப்பு இருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டால் நல்ல யோகத்தை செய்கிற வீடாக இருக்கும். அப்போது ஒரு வீ ஒரு வீடு கட்டியிருக்கேன், பெரிய யோகத்தை செய்யலை அப்படின்னு சொன்னால் அங்கே சில விஷயங்கள் இருக்கும். எங்கே எடை இருக்க வேண்டும், எங்கே எடை இருக்கக்கூடாது என்கிற ஒரே ஒரு கான்செப்டை நீங்கள் வாஸ்துவின் வகையில் தெரிந்து கொண்டால் அதை சரியாக உட்பகுத்தி உட்புகுத்தினால் நல்ல யோகத்தை செய்கிற ஒரு வீடாக இருக்கும். எப்பொழுதுமே உங்களுடைய மொத்த பகுதிகளை வீட்டில் எப்பவுமே தெற்கில் இங்கே ஒரு வீடு இருந்தால் நல்ல யோகத்தை செய்யும். அதே போல் மேற்கில் ஒரு வீடு இருந்தால் ஒரு நல்ல யோகத்தை செய்யும். கிழக்கில் ஒரு வீடு இருந்தால் நல்ல யோகத்தை செய்யும். எப்பொழுதுமே வடக்கு சாலை இருக்க வேண்டும். ஒருவேளை நம்ம வந்து கிழக்கு பார்த்த வீடு இருக்கிறோம், மேற்கு பார்த்த வீடு இருக்கிறோம், தெற்கு பார்த்த வீடு இருக்கிறோம்னு சொன்னால் அதற்கு தகுந்தாற்போல் உள்ள உங்களுடைய வீடுகள் அமைப்பில் இப்போ வந்து வடக்கு மட்டும் ஒரு கட்டிடம் இருக்கிறது, தெற்கில் கட்டிடம் இல்லைன்னு சொன்னால் இந்த தெற்கு பகுதியில் ஒரு செட்பேக் அமைப்பை நீங்கள் ஒரு கட்டிடத்தை அமைத்து கொண்டால், இந்த இடத்துல அமைத்து கொண்டால் இந்த வீடு வடக்கில் எடை இருந்தாலும் சரி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆக வீட்டுக்கு வெளியில் உங்களுக்கு ஒரு கட்டிடம் இருந்து ஒரு எடையாக இருக்கிறது, வீட்டுக்கு உள்ளார ஒரு செட்பேக் அமைப்பை நாம் ஏற்படுத்தி கொண்டு அந்த வீட்டை மாற்றம் செய்யும் பொழுது நல்ல யோகத்தை செய்கிற வீடாக இருக்கும். அதே போல் மேற்கில் இப்போ கிழக்கில் ஒரு வீடு இருக்குது, இங்கே வந்து ஒரு வீடு வந்துடுது. இப்போ கிழக்கு என்பது எடையாக விடுகிறது. இப்போ அந்த எடையை நம்ம வந்து குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் மேற்கில் வந்து ஒரு வீடே கிடையாது அப்படிங்கும் பொழுது நீங்கள் மேற்கில் ஒரு செட்பேக் அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது இந்த வீடு நல்ல யோகத்தை செய்கிற ஒரு வீடாகத்தான் இருக்கும். இந்த அமைப்பில் நீங்கள் ஒரு கட்டிடத்தை கட்டும் பொழுது வாஸ்து என்ன என்பதை நீங்கள் உணர முடியும். வாஸ்துவில் எடை தான் முக்கியம். அந்த எடை எங்கு இருக்க வேண்டும், எங்கு இருக்கக்கூடாது என்பது நமது கைகளை கிடையாது. ஏன்னா வந்து ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரங்க வீடு கட்டுவாங்க, அப்போ அந்த எடையை வந்து பேலன்ஸ் செய்யும் விதமாக இப்போ மேற்கில் இருக்கவங்க வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, ஒரு இடத்த வாங்கி போட்டிருப்பாங்க. அப்போது ஒரு வீட்டில் கிழக்கில் எடையாகவும் மேற்கில் எடை இல்லாத அமைப்பாங்க. அதே போல் தெற்கில் ஒருத்தர் வந்து கட்டிடம் கட்டியிருக்க மாட்டாங்க, வடக்கில் ஒருத்தர் கட்டியிருப்பாங்க, அல்லது தெற்கு ரோடாக இருக்கும் அல்லது கிழக்கு ரோடாக இருக்கும். இப்போ இந்த இடங்களில் நீங்கள் சரியான முறையில் ஒரு செட்பேக் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டால் வாஸ்து உண்மை, வாஸ்து அங்கே என்ன வேலை செய்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதை விடுத்துட்டு நீங்கள் வந்து இங்கே இங்கே கழிவறை இருக்கிறது, இங்கே சமையலறை இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நீங்கள் வந்து பெரிய அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். எப்பொழுதுமே கழிவறையும் சமையலறையும் தென்மேற்கிலும் வடகிழக்கிலும் வரக்கூடாது. இந்த ஒரு விதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பெண்களுக்கு, அது சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி பெரிய பெண்மணியாக இருந்தாலும் சரி, அது வடக்கிலையும் தெற்கிலையும் இருக்க வேண்டும். அதாவது வடக்கும் தெற்கும் சரியாக இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகள் நல்ல ஒரு யோகத்தை, நல்ல ஒரு சந்தோஷத்தை, ஹாப்பி அனுபவிக்கிற ஒரு மக்களாக அந்த பெண் மக்கள் அந்த வீட்டில் இருப்பாங்க. அதேபோல் கிழக்கும் மேற்கும் ஆணுக்கு பொருந்தக்கூடிய விஷயம். இப்போ மேற்கும் கிழக்கும் வந்து ஆணுக்குரிய விஷயம். அப்போ மேற்கு சரியாக இருந்து கிழக்கு சரியாக இருந்து ஒரு வீட்டில் ஒரு ஆண் வசித்தார்கள் என்று சொன்னால் அவருடைய செய்யக்கூடிய தொழில், அவருடைய உத்தியோக நிலை எல்லாமே யோகத்தை செய்கிற நிகழ்வாக இருக்கும். அப்போ ஆண்களுக்கு மேற்கும் கிழக்கும் சரியாக இருக்க வேண்டும், பெண்களுக்கு தெற்கும் வடக்கும் சரியாக இருக்கணும். அப்பொழுதுதான் அங்கே சொத்து சேர்றது, ஒரு தங்கம் சேர்றது, பெண்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறது. அப்போ பெண்களும் சொத்து தான். இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஆணுக்கு த மனைவி, மக்கள், குழந்தைகள் யாராக இருந்தாலும் ஒரு ஆணுக்கு சொத்து தான். அந்த சொத்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தெற்கும் வடக்கும் சரியாக இருக்க வேண்டும். நீங்கள் இந்த விதியை புரிந்து கொண்டு ஒரு வாஸ்துவை நீங்கள் அணுகும் பொழுது யோகத்தை செய்கிற வீடாகத்தான் இருக்கும் என்பது திண்ணம். இது அலுவலகங்களுக்கும் பொருந்தும், ஒரு தொழில் நிறுவனங்களுக்கும் பொருந்தும். இதை சரியாக அமைத்துக்கொண்டு எடை எங்கு இருக்க வேண்டும், எடை எங்கு இருக்கக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டால் வாஸ்துவை நீங்கள் உணர முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.